வணக்கம் மேடம்.
வாங்க.
ஆ வாங்கம்மா
என்ன வாத்தியாரையா, காலில் அடிபட்டதோட இவ்வளோ சிரமப்பட்டு எங்கே போயிட்டு இருக்கீங்க?
வாங்கம்மா வாங்க. நம்ம ஊர் வீரமங்கையா, நல்லா இருக்கீங்களாம்மா?
இந்த நக்கல்லாம் இருக்கட்டும், இப்போ இவ்வளோ அடிபட்டதோட எங்கே போயிட்டு இருக்கீங்க?
சரி, ஏன் life certificate ஒன்று கொடுக்க வேண்டியிருக்கு, அதனால தான் இந்த பயவில்லையை கூ கிளம்பிக்கிட்டு இருக்கம்மா.
இதுக்கேன் சார் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? நீங்கள் எழுபது ரூபா மட்டும் எடுங்க, உங்களுக்கு நான் போகிற வேலையை உங்களுக்கு இங்கேயே முடிச்சு தர்றேன்.
சரிம்மா, நான் வந்து பேங்க்கில் வாங்குறேன், நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸு, இது எப்படி சாத்தியக்கூறாகும்?
Bank, post office, state government, central government, private employee எல்லா பென்ஷனருக்குமே வந்து டிஜிட்டல் life certificate வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக எடுத்து கொடுக்க முடியும் சார். இப்போ
சரி, அப்போனா இதுக்கு என்ன நம்ம தேவைப்படும் டாக்குமெண்ட்ஸு?
ஃபோன் வச்சுருக்கீங்களா கையில்?
இருக்கு
இருக்கு இருக்கு
ஆதார் நம்பர் இருக்கா?
இருக்குது இருக்கு,
பேங்க் பாஸ் புத்தகம் வச்சுருக்கீங்களா?
இருக்கு
பென்ஷன் புத்தகம் வச்சுருக்கீங்களா?
அதுவும் இருக்குது.
அப்போ உங்களுக்கு இப்போவே வந்து உங்களுக்கு நான் டிஜிட்டல் life certificate இங்கேயே எடுத்து கொடுத்துருவேன்.
ரொம்ப சந்தோஷம்மா. ஏப்பா சின்னாண்டி, நான் உன்ட்ட கொஞ்சம் பேப்பர் கொடுத்தேனாப்பா, அதை கொஞ்சம் எடு.
மாம்சு, இந்த எடுத்துடுறேன்.
இல்லை, உன்னை பேப்பர் தானே எடுக்க சொன்னேன், நீ என்ன பண்ற?
நீங்கள் பத்திரமா கேஸ் சொன்னீங்கல்ல, பத்திரமா வச்சிருக்கீங்க எல்லாத்தையுமே.
ஏழை பாசக்கரோ இல்லை. சரி, ஏம்மா நீங்கள் என்ன கேட்டீங்க?
ஆதார் கார்டு கொடுங்க.
இந்தாங்க ஃபோன் நம்பர்மா, nine four eight six four double eight one nine one.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
சரி,
ஒரு செவன்ட்டி ருபீஸ் கொடுங்க சார்.
செவன்ட்டி ருபீஸாம்மா. சில்லறை இல்லை. ஏழை சின்னாண்டி காசு வச்சுருக்க?
என்கிட்ட இது.
ஏம்மா சில்லறை இல்லைம்மா, இந்தாங்கம்மா.
சரிங்க சார், நான் சேஞ்ச் தரேன்.
சரிம்மா,
உங்கள் தம்ப் வைங்க சார்.
பிள்ளை பிடிச்சிக்கோப்பா.
ஆ சரி சரி.
ஆ
ம் எடுத்துருங்க சார்.
ஆ சரி. ஏப்பா எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. இது நான் பழையபடி போய் காமிக்கணுமாப்பா?
அவசியம் இல்லை சார். எங்ககிட்ட நீங்கள் டிஜிட்டல் சர்டிஃபிகேட் எடுத்தாலே உங்களுக்கு பென்ஷன் வழங்குற அதிகாரிக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இது வந்து தகவல் தெரிவிச்சிருவாங்க.
ஆ ம் ஓஹோ சின்னாண்டி, இது நல்லா இருக்காப்பா, அருமையான ஸ்கீமாக இருக்குமா. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ஏம்மா ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
நன் நன்றி எல்லாம் வேண்டாம் சார்.
ம்
உங்களை மாதிரி இந்த life certificate எடுக்கிறதுக்கு தேவையானவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த தகவலை சொன்னால் மட்டும் போதும். அவங்க போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வரக்கூட வேணாம். போஸ்ட் ஆஃபீஸ்க்கு தகவல் சொன்னாங்கன்னா நாங்களே வீட்டுக்கு வந்து பண்ணி கொடுப்போம் சார்.
கண்டிப்பாம்மா கண்டிப்பாம்மா, ரொம்ப சந்தோஷம்மா, நல்லதும்மா, ரொம்ப நல்லதும்மா.
சரிங்க சார், நன்றி சார். நானும் இன்னும் ரெண்டு பேருக்கு எடுக்க வேண்டியிருக்கு உள்ள ஊருக்குள்ளே.
ரைட்டுமா ரைட்டுமா, சேவை செய்யுங்கம்மா.
நான் கிளம்புறேன் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. நான் தான் பேசுகிறேங்க, நல்லா இருக்கீங்களா? ஆஹா, நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்காரங்க life certificate எடுத்துட்றாங்களாம்ல. அப்படியே ஒரு நிமிஷம் லைனில் இருங்க. இந்த தகவலை எல்லார்ட்டையும் நானே சொல்ல முடியுமா? நீங்களும் இந்த தகவலை கொஞ்சம் சொல்லுங்களேன்.